வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் ஆரஞ்சு பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். சிட்ரஸ் அமிலங்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த ஆரஞ்சு பழத்தில் கூடுதலான சில விட்டமின்களும் ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. இதன் மூலமாக நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். ஸோ ஆரஞ்சு பழத்தில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து, பொட்டாசியம், ஃப்ளவனாய்டுகள், இன்னும் பிற ஆக்சிஜனேற்றங்கள்லாம் இருக்குது. இந்த ஊட்டச்சத்துக்கள் மொத்தமாக பெற்று நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை ஆரஞ்சு பழம் கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி மட்டும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். நம்மளுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக ஆரஞ்சு பழம் வந்து இருக்கும். ஆரஞ்சு பழத்தில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து அதிகம் இருக்குது. இது உடல் எடையை குறைக்க உதவுவதோடு செரிமான ஆரோக்கியத்தையுமே மேம்படுத்தப்படும். ஆரஞ்சு பழத்தில் இருக்கக்கூடிய கரையக்கூடிய நார்சத்து நீண்ட நேரம் வயிற்றை நிரப்பி வைத்திருக்கிறதுக்கு உதவி செய்யும். இதனால் நம்ம அடிக்கடி பசி ஏற்படக்கூடிய அந்த உணர்வை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அளவுக்கு அதிகமாக உணவு எடுத்துக்கொள்வதும் தடுத்துக்கலாம். இதனால் கலோரிகள் அதிகமாக எடுப்பது குறைய ஆரம்பிக்கும். உடல் எடை வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்கும். மேலும் நார்சத்து நம்மளுடைய மலத்தை மொத்தமாக சேர்க்க முனைந்து அது என்ன பண்ண முடியும்னா, நம்ம நார்சத்து இருக்கிறதால அந்த மலத்தை நமக்கு வெகுவாக அது இலக்கி வெளியேற்றிடும். ஆகவே ஆரஞ்சு பழத்தை எக்காரணம் கொண்டு நம்ம தவிர்க்கக்கூடாது. நமக்கு செரிமானமும் ஆரோக்கியமாக இருக்கும். தேவையில்லாத கொழுப்புகள் உடலிலிருந்து அது நமக்கு ஆற்றலாக மாற்றப்படும். ஸோ கொழுப்புகள் வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிட்டு பசியை வந்து நமக்கு குறைச்சி தேவையில்லாத நொறுக்கு தீனிகள், அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் பாதுகாத்து கொண்டு உடல் எடையை நமக்கு ஏற்றது போல பக்க விளைவுகளை எல்லாமே விரைவாக குறைக்கிறதுக்கு ஆரஞ்சு பழம் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா நம்மளுடைய உடல் எடையை நம்ம எப்பவுமே குறைக்கணும்னா அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறைந்த கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள், ஆனால் அதே சமயம் ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கணும். ஸோ அப்படி ஒரு பழம் தான் இந்த ஆரஞ்சு பழம். அதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உடல் எடை குறையும். விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து ஆரஞ்சு பழத்தில் இருக்கிறதால இதனுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்தும். குளிர்காலத்துலலாம் நமக்கு நோய் எதிர்ப்பு மண்டலம், சருமம் சார்ந்த பிரச்சனையெல்லாம் ஏற்படும். செரிமான மண்டலம்லாம் நமக்கு பலவீனமாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி சமயங்களில் நம்ம ஆரஞ்சு பழங்களை சாப்பிடணும். ஆரஞ்சு பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி அந்த உயிர் சத்து உடலை தாக்கக்கூடிய கிருமிகளை எதிர்த்து போராடக்கூடிய நோய் எதிர்ப்பு திறனை நமக்கு அதிகரிக்கும். அதாவது இம்யூன் பவரை நமக்கு இன்க்ரீஸ் பண்ணும். மேலும் ஆரஞ்சு பழத்தை வந்து நம்ம சருமத்தில் தடவினோம் அப்படின்னா சருமம் ஆரோக்கியமாகவும் ஊட்டச்சத்தோடு நமக்கு இருக்கும். ஸோ குறிப்பாக அதுதான் நமக்கு ஏற்படக்கூடிய அந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள், நோய் நமக்கு இருக்குது அப்படின்னா அந்த நோய்களை சாதாரணமான நோய்களாக இருந்தாலும் அதை நம்ம குணப்படுத்திக் கொள்வதற்கும், சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளாக இருந்தாலும் அந்த வியாதிகளை வராமல் தடுத்துக் கொள்வதற்கு நோய் எதிர்ப்பு சக்தி பெற்று நோய் எதிர்ப்பு மண்டலத்தையும் வலுப்படுத்துறதுக்கு நம்ம ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சளியை குறைக்கக்கூடியது ஆரஞ்சு பழம். குளிர்காலத்தில் சளி பிரச்சனை அதிகமாக இருக்கும். சளியை தடுக்கக்கூடிய சிறப்பான வழி என்னென்னா அது நம்ம ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்றது தான். ஏன்னா ஆரஞ்சு பழத்தில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஆரோக்கியமாக வைக்கக்கூடிய விட்டமின் சி இருக்குது. ஸோ குறிப்பாக நமக்கு வந்து விட்டமின் சி வந்து சளி பிரச்சனைக்கு தீர்வளிக்கக்கூடியதுன்றதை ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆரஞ்சு பழத்தில் விட்டமின் சி ஏராளமான அளவில் இருக்குது. இதை குளிர்காலத்தில் நீங்கள் உட்கொண்டீங்கன்னா உங்களுக்கு அது நோய் எதிர்ப்பு சக்தி திறனை கொடுத்து சாதாரணமான இந்த சளி பிரச்சனையை உங்களுக்கு வந்து சரி பண்ணிடும். அது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறாமல் முன்னாடியே தடுத்துரும்.
இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கலாம். குறிப்பாக வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சினுடைய முடிவில் என்ன சொல்கிறாங்கன்னா, சிட்ரஸ் அமிலங்கள் இருந்திருக்கக்கூடிய பழங்களான ஆரஞ்சு பழம் மற்றும் திராட்சை இந்த மாதிரி பழங்கள்லாம் உட்கொள்ளும் போது நமக்கு மூளை பாதிப்பினுடைய அந்த பக்கவாதத்தினுடைய அபாயம் குறையும்ன்றது குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ஆரஞ்சு பழத்தில் இருக்கக்கூடிய ஃப்ளவனாய்டுகள் இதய நோய்க்காக நமக்கு அது எதிராக போராடி பாதுகாப்பு வழங்குது இதயத்துக்கு. மேலும் நம்ம இந்த எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆரஞ்சு பழம் இரத்த நாளங்களினுடைய செயல்பாடு சிறப்பாக இருக்கிறதுக்கும் உடலில் அழற்சி ஏற்படுத்தக்கூடிய பண்புகள் நமக்கு மேம்படுத்துறதுக்கும் ஹெல்ப் பண்ணுறதால, ஸோ இதனால் நமக்கு ரத்த நாளங்களில் வந்து பார்த்தோம்னா கொழுப்புகள் படிவு ஏற்படாது, பிபி ப்ராப்ளம் இருக்காது, நரம்புகள் ரத்த நாளங்கள் வந்து இயல்பான அளவில் தளர்த்தப்படும். ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு போதுமான அளவு சீரான ரத்த ஓட்டத்தை சப்ளை பண்ணும். ஸோ ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், இதய துடிப்பும் சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நலமோடு இருக்கலாம். இதயம் பன்மடங்கு பலமாக இருக்கும். சிறுநீரக கற்கள் அபாயம் குறைவதற்கு நாம் ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கலாம். சிறுநீரில் சிட்ரேஸ் குறைபாட்டினால சிறுநீரக கற்கள் ஏற்படும். ஸோ சிட்ரேட் அப்படின்றது அந்த சிட்ரிக் அமிலம். இந்த சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு பழம், எலுமிச்சம் பழம் போன்றவற்றில் இந்த சிட்ரஸ் வந்து காணப்படும். ஸோ இது பொதுவாக நமக்கு சிறிய அளவிலான சிறுநீரக கற்களை கொண்ட நோயாளிகளுக்கு ஒரு டம்ளர் ஆரஞ்சு ஜூஸ் வந்து நம்ம குடிக்கிறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணோம் அப்படின்னா அவங்க அதை எடுத்துக்கொள்ளும் போது அந்த சிறுநீரில் சிட்ரேட்டினுடைய அளவை அதிகரித்து சிறுநீரக கற்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகளை முன்னாடியே குறைச்சிரும். ஸோ நீங்கள் அந்த கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து உருவாகாமல் முன்னாடியே தடுக்கிறதுக்கும் ஆரஞ்சு பழத்தை ஜூஸ் மாதிரி எடுத்துக்கலாம். இல்லைனா உங்களுக்கு குறிப்பாக அந்த கிட்னி ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து வரக்கூடாதுன்னு நீங்கள் முன்னாடி நினச்சிங்க அப்படின்னாலும் இப்போ இருந்தே நீங்கள் உங்களுடைய உணவுகளில் ஆரஞ்சு ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். ஆரஞ்சு பழத்தையும் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். பொதுவாக ஆரஞ்சு பழம் சாப்பிட்டா சளி பிடிக்கும் அப்படின்ற கருத்து வந்து பலருக்கும் இருக்கும். அது நீங்கள் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளும்போது அந்த கிளைமேட்டுக்கு ஒத்துக்கலைன்னா தான் உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். ஆனால் குறிப்பாக உங்களுக்கு நீங்கள் அளவோடு சாப்பிட்டீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி கிடைச்சி சளி ப்ராப்ளம்லாம் சரியாயிடும். உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரை நமக்கு இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளை வந்து ஆரஞ்சு பழம் சரி பண்ணிடும். நமக்கு இருக்கக்கூடிய அந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே வலுப்படுத்தி எந்த நோயுமே நமக்கு குணப்படுத்திடும், எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் பாதுகாத்துக்கும். அதனால் ஆரஞ்சு பழத்தை அப்படியும் சாப்பிடுங்க, ஜூஸ் ஆகவும் எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.